அத்தியாயம் 8. தானாக நிரப்பும் குளிர்சாதன பெட்டி. வெப்நாவலால் வெளியிடப்பட்டது. 1. அடிப்படை சர்வைவல் கிட் பெற்றுள்ளீர்கள். நீங்கள் 100 யூனிட் கல் பெற்றுள்ளீர்கள். நீங்கள் 50 யூனிட் இரும்பு பெற்றுள்ளீர்கள். நீங்கள் 100 யூனிட் மரத்தை பெற்றுள்ளீர்கள். நீங்கள் 50 யூனிட் இரும்பு பெற்றுள்ளீர்கள். நீங்கள் 50 யூனிட் இரும்பு பெற்றுள்ளீர்கள். நீங்கள் 100 யூனிட் கல் பெற்றுள்ளீர்கள். அட்லஸ் 7 பிரவுன் டிக்கெட்டுகளை புரட்டினார். மீண்டும் கச்சா தாராளமாக பொருட்களை பதுக்கி வைத்தார். அவை விரைவில் பயனுள்ளதாக இருக்கும் என்று அவர் அறிந்திருந்தார், குறிப்பாக கோட்டை முடிந்ததும் புதிய வசதிகளை கட்டுவதற்கு. ஆனால் பரிச்சயமான இழுப்புக்கு மத்தியில் அறிமுகமில்லாத ஒரு பொருள் தனித்து நின்றது. அவர் அதை அடைந்து விளக்கத்தை படித்தார். அடிப்படை உயிர்வாழும் கிட், கத்தி, தீ மூட்டுவதற்கு ஒரு சிறிய எரிக்கல், ஒரு கூடாரம் மற்றும் வனாந்தரத்தில் உயிர்வாழ்வதற்கான அடிப்படை உணவுகள் போன்ற அத்தியாவசிய கருவிகள் அடங்கும். ஆ, இது பயனுள்ளதாக இருக்கும். உட்கார்ந்து அட்லஸ் கிட்டை திறந்தார். உள்ளே நேர்த்தியாக நிரம்பிய கூடாரத்துடன் நவீன வடிவமைப்புடன் கச்சிதமான நேர்த்தியான கத்தி இருந்தது. நாளை காலை வரை கோட்டை தயாராக இருக்காது. எனவே அவர்கள் தங்குமிடம் வரும்போது இப்போதைக்கு கூடாரம் உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். அவர் ஒரு கணம் தயங்கினார். இப்போது அதை பயன்படுத்துவதா அல்லது கடுமையான சூழ்நிலைக்கு அதை பிடிப்பதா என்று விவாதித்தார். அவர் தனது விருப்பங்களை எடை போடுகையில் எட்ரிக் மற்றும் கரியன் நெருங்கினர். என் ஆண்டவரே, நாங்கள் உங்களுக்காக கூடாரத்தை அமைப்போமா? என்னை அனுமதியுங்கள். நாங்கள் கோட்டையின் நிறைவுக்காக காத்திருக்கும் போது நீங்கள் எளிதாக ஓய்வெடுப்பீர்கள் என்று எட்ரிக் கூறினார். ஆமாம், நல்ல யோசனைதான் என்று அட்லஸ் பையை நீட்டினார். எட்ரிக் ஒரு சிறிய மரியாதைக்குரிய வில்லை கொடுத்துவிட்டு கரியனை நோக்கி திரும்பினான். கரியன் அமைதியாக தலையசைத்துவிட்டு ஒரு வார்த்தை கூட பேசாமல் எட்ரிக்கை பின்தொடர்ந்தான். சரி, இன்னும் 3 டிக்கெட்டுகள் உள்ளன. முதலில் ரேங்க் ஏ வை வெளியேற்றுவோம். அட்லஸ் கையை நீட்டி மிதக்கும் ஊதா நிற டிக்கெட்டை தொட்டார். உடனடியாக அவருக்கு முன்னால் ஏதோ பெரிய வடிவம் எடுக்கத் தொடங்கியது. முதலில் அது ஒரு வெளிப்படையான கனசதுர வடிவத்தில் வட்டமிட்டது. ஆனால் பின்னர் அது விரிவடையத் தொடங்கியது, பெரிதாகவும் திடமாகவும் வளர்ந்து அது முழுமையாக வரையறுக்கப்பட்ட பொருளாக மாறும் வரை. ஒரு நொடி பொறுங்கள். அட்லஸ் என்ன பார்க்கிறார் என்று தெரியாமல் கண்களைச் சுருக்கினார். நீங்கள் ரேங்க் ஏ உருப்படியை பெற்றுள்ளீர்கள். தானாக நிரப்பும் குளிர்சாதன பெட்டி. காத்திருங்கள். என்ன? தானாக நிரப்பும் குளிர்சாதன பெட்டி? ஒரு குளிர்சாதன பெட்டி அதன் உள்ளடக்கங்களை ஒவ்வொரு 24 மணி நேரமும் புதிய உணவுடன் நிரப்புகிறது.
ஓ, ஆஹா! தன்னைத்தானே மீட்டெடுக்கும் குளிர்சாதன பெட்டி. தீவிரமாக, இது ஆச்சரியத்திற்கு அப்பாற்பட்டது. இது போன்ற ஒன்றின் மூலம் ஒரு நபர் முழு தனிமையில் வாழ முடியும் மற்றும் இன்னும் செழித்து வளர முடியும். வேட்டையாடவும் இல்லை, உணவு தேடவும் இல்லை, கதவை திறந்து சாப்பிடுங்கள். இந்த பொருளின் மதிப்பு பைத்தியமாக இருந்தது. மற்றும் அதன் அளவு மூலம் கழித்து கரியன் குளிர்சாதன பெட்டியை கூடாரத்திற்குள் இழுத்தார். அது எப்படியோ ஒரு எளிய தங்குமிடத்திலிருந்து விசாலமான குவிமாடம் வடிவ உட்புறமாக மாறியது. இவ்வளவு சிறிய பையிலிருந்து எப்படியெல்லாம் வெளிப்பட்டது? அட்லஸ் குளிர்சாதன பெட்டியை திறந்ததும் குளிர்ந்த காற்று பாய்ந்து அவரது முகத்தை கழுவி வெப்பம் மற்றும் வறண்ட வீசும் காற்றிலிருந்து இனிமையான நிவாரணத்தை அளித்தது. முன்பிருந்தே வடிந்திருந்த அவனது முகபாவத்தில் அவன் முன் பார்வையை பார்த்தபோது திடீர் ஆற்றலுடன் பிரகாசித்தது. காய்கறிகள், இறைச்சி, பால், பழங்கள். இது அனைத்தும் நம்பமுடியாத அளவிற்கு புதியதாக இருந்தது. ஒரு இழுப்பறையில் உறைந்த உணவுகள் கூட நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருந்தன. அவர் சில தண்ணீர் பாட்டில்களை எடுத்து எட்ரிக் மற்றும் கரியன் நோக்கி எறிந்தார். குடி, இனிமேல் கரியனின் உறுப்பை வறுக்க வேண்டியதில்லை போலிருக்கிறது. பல நாட்களுக்கு உணவு கிடைத்துவிட்டது. சிறிது நேரம் கழித்து அவர்கள் சேகரிக்கப்பட்ட கற்கள் மற்றும் எரியூட்டல்களிலிருந்து ஒரு எளிய அடுப்பை கட்டினார்கள். நெருப்பின் மீது அவர்கள் உறைந்த இறைச்சி மற்றும் பேக் உணவுகளை வைத்து வெப்பம் அவர்களை உயிர்ப்பிப்பதை ஆவலுடன் பார்த்தனர். சலசலக்கும் உணவின் வாசனை விரைவாக காற்றை நிரப்பியது. தங்களுடைய முகாம் நாற்காலிகளில் வசதியாக அமர்ந்து அவர்கள் இறுதியாக தங்களை இளைப்பாற அனுமதித்தனர். இது நாங்கள் நம்பியிருக்கக்கூடிய சிறந்த அவசர சப்ளை, my Lord, எட்ரிக் கூறினார். ஆமாம், வேடிக்கையாக இல்லை, அட்லஸ் சிரித்தார், குளிர்ந்த கோலா பாட்டிலை உடைத்தார். இது ஆச்சரியமாக இருக்கிறது என்று அவர் மேலும் கூறினார். ஒரு தடிமனான இறைச்சியை தோண்டுவதற்கு முன் ஒரு நீண்ட ஸ்வீக் எடுத்தார். மேலும் நான் பட்டினி கிடக்கிறேன். அவர்கள் மூவரும் நெருப்பைச் சுற்றி அமர்ந்து எதிர்பாராத விதமாக ஆடம்பரமான விருந்தில் ஈடுபட்டனர். உணவு மிகவும் ஏராளமாக இருந்தது, அது கிட்டத்தட்ட உண்மையற்றதாக உணர்ந்தது. அட்லஸ் எளிதாக சாப்பிட்டார். அதே நேரத்தில் கரியன் தனது பகுதியை கிழித்து ஒரு கடியில் 200 கிராம் இறைச்சியை விழுங்கினார். நேரம் நழுவியது. சூரியன் அடிவானத்திற்கு கீழே மூழ்கியதும் மிதக்கும் தீவு மெதுவாக அந்தியில் மூடப்பட்டிருந்தது. கூடாரத்திலிருந்து வரும் மென்மையான ஒளியும் நெருப்பு ஒளியின் நிலையான மின்னும் மட்டுமே வானத்தின் சிறிய மூலையை ஒளிரச் செய்தது.
அட்லஸ் அடுத்த ரேங்க் ஏ டிக்கெட்டுக்கு மாறியது. அவர் இதை விரைவாக முடிக்க வேண்டும். நீங்கள் ரேங்க் ஏ உருப்படியை பெற்றுள்ளீர்கள். மிதக்கும் விளக்கு இருண்ட பகுதிகளுக்கு ஒளியை வழங்குகிறது மற்றும் துரோக நிலப்பரப்பு வழியாக சாகசக்காரர்களை வழிநடத்துகிறது. ஆ, இதுதான் நமக்கு தேவையானது. விளக்கு உடனடியாக செயல்பட்டது. முகாமின் மீது ஒரு மென்மையான தங்க ஒளியை வீசியதால் மெதுவாக காற்றில் தன்னை உயர்த்தியது. பளபளப்பு சூடாகவும் ஆறுதலாகவும் இருந்தது. அது உடனடியாக சுற்றியுள்ள இடத்தை மாற்றியது. இது இப்போது தெளிவாக தெரிகிறது. இந்த உருப்படி முதல் பார்வையில் தோன்றியதை விட மிகவும் நடைமுறைக்குரியது. கிட்டத்தட்ட ஒரு விசுவாசமான செல்லப்பிராணியைப் போல அதை செயல்படுத்திய நபரை பின்தொடர்ந்தார் விளக்கு. இது சரிசெய்யக்கூடிய அமைப்புகளுடன் கூட வந்தது. ரோந்து முறை, தானாக பின்தொடர்தல் மற்றும் பல எதிர்பாராத பல்துறை கருவி. இருள் சூழ்ந்த வானத்தில் நட்சத்திரங்கள் மிளிரத் தொடங்கியதும் முழு காட்சியும் அமைதியான, கிட்டத்தட்ட சர்ரியல் அமைதியானதாக மாறியது. அப்போதுதான் அட்லஸ் திரும்பி அவளை கவனித்தான். மோர்கன்னா. அவள் முற்றிலும் அசையாமல் நின்றாள். அவளது தோரணை விரைப்பாக இருந்தது. அவள் கண்கள் மங்கலான சிவப்பு நிறத்துடன் ஒளிரும் போது அவர்கள் குழுவில் பூட்டினர். அவள் பார்வையில் ஏதோ ஒரு தீவிரம் அட்லஸை இடைநிறுத்தியது. இத்தனை நேரம் அவள் அவர்களை பார்த்து கொண்டிருப்பதை அவன் உணரவில்லை. அவள் பசியுடன் இருந்தாளா? இப்போது சொல்லுங்கள், காட்டேரிகள் என்ன சாப்பிடுகின்றன? அட்லஸ் கேட்டார். எட்ரிக் ஒரு பதிலை தொடங்கத் தயாராக இருப்பதாகத் தோன்றியது. ஆனால் கரியன் அவரை அடித்தார். அவர்கள் மனிதர்களை உண்கிறார்கள், என் ஆண்டவரே. பிணத்தை தவிர வேறெதுவும் மிச்சமில்லாத வரை அவர்களின் இரத்தத்தை வடிகட்டவும். ஒரு பயங்கரமான, இரத்தமில்லாத உமி. ஓ, அது பயங்கரமானது, அட்லஸ் முணுமுணுத்து மோர்கனாவை திரும்பி பார்த்தார். அது. எட்ரிக் குறுக்கிட்டு கரியனை முறைத்தார். நீங்கள் என்ன வகையான கனவு உலகில் வாழ்கிறீர்கள்? உன்னுடையது, இல்லையா? எட்ரிக் கூர்மையாக மூச்சை வெளியேற்றினார். காட்டேரிகள் இறைச்சி போன்ற சாதாரண உணவுகளை உண்ணலாம், கோலாவை குடிக்கலாம். ஆனால் அவர்களின் உண்மையான பசி இரத்தத்திற்கானது. அதுதான் அவர்களின் வலிமையை நிரப்புகிறது மற்றும் அவர்களின் முக்கிய தேவையை பூர்த்தி செய்கிறது. அட்லஸ் கூர்ந்து கவனித்தார். அப்படியானால், அனுமானமாக, நாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து அவளை குடிக்க அனுமதித்தால் அது பலிக்குமா? அது நடக்கும், my Lord, எட்ரிக் தலையசைத்தார். மற்றும் அவர்களுக்கு நிறைய இரத்தம் தேவையா? இல்லை, இல்லை, எட்ரிக் கூறினார். இது இரத்த தானம் செய்வது போன்றது. ஒரு சிறிய அளவு அவர்களை சிறிது காலம் தாங்கும். அட்லஸ் மெதுவாக தலையசைத்தார். அவர் வறுக்கப்பட்ட இறைச்சி துண்டு மற்றும் ஒரு பாட்டிலை எடுத்துக்கொண்டார். பின்னர் நின்று மோர்கனாவை நோக்கி நடக்கத் தொடங்கினார்.
நெருப்பில் திரும்பி கரியன் எட்ரிக் பக்கம் சாய்ந்து கிசுகிசுத்தான். எட்ரிக், நீங்கள் நகைச்சுவையாக இல்லை, இல்லையா? இறைவன் இதற்கு முன் காட்டேரிகளை கையாண்டதில்லை. நிச்சயமாக இல்லை, எட்ரிக் அமைதியான உறுதியுடன் பதிலளித்தார். உங்கள் காட்டேரி ஒரு காட்டு விலங்கு. ஆனால் அவள் ஒரு காட்டேரி ராணி. உன்னத பரம்பரை. வழக்கமான உணவை அவர்களால் கையாள முடியும், ஆனால் இரத்தம் வரும்போது அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். செலக்டிவா? எப்படி? அவர்களுக்கு விருப்பத் தேர்வுகள் உள்ளன. நாம் சில உணவுகளை மற்றவற்றை விட விரும்புவதைப் போலவே. அவளுக்கு இறைவனின் இரத்தம் பிடிக்கவில்லை என்றால் என்ன செய்வது? எட்ரிக் தெரிந்த புன்னகையை அளித்தார். அவர் ஒரு சுறுசுறுப்பான இறைவன், கூர்மையானவர், நம்பமுடியாத சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பை இயக்குகிறார். அவர் ஒரு சிறந்த தலைவரை உருவாக்குவார். அல்லது அதற்கு பதிலாக நீங்கள் உங்கள் இரத்தத்தை முன்வந்து கொடுக்கிறீர்களா? கரியன் முகத்தைச் சுருக்கி மோர்கனாவை நோக்கி பார்த்தான். இறைவன் தன்னை ஆபத்தில் ஆழ்த்துவதை விட இது சிறந்தது அல்லவா? எட்ரிக் நீண்ட பெருமூச்சு விட்டான். அது முட்டாள்தனம். அவளுக்கு உங்கள் இரத்தம் பிடிக்கவில்லை என்றால் அவள் உங்களை அந்த இடத்திலேயே கிழித்துவிடலாம். நினைவில் கொள்ளுங்கள், அவளால் இறைவனுக்கு தீங்கு விளைவிக்க முடியாது. ஆனால் மற்றவர்களுக்கு அவள் தயக்கமின்றி கொல்லலாம். அவர்களின் கண்கள் அட்லஸ் பக்கம் திரும்பியது. அவர் இப்போது மோர்கனாவின் முன் நின்று அவளிடம் பேசினார். ஆனால் அவர்கள் வார்த்தைகளை வெளிப்படுத்துவதற்கு முன்பே எல்லாம் மாறியது. ஒரு நொடியில் மோர்கனா துடித்தார். அவள் உருவம் மங்கலாக கருப்பு சிவப்பு நிறத்தில் மின்னியது. என் இறைவா! கரியன் கத்தினான், பீதியில் காலடியில் விழுந்தான். ஆனால் அது மிகவும் தாமதமானது. மோர்கன்னா ஏற்கனவே அட்லஸின் கழுத்தில் தனது பற்களை மூழ்கடித்திருந்தார்.